வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். கார்கில் போரில் போரிட்ட வீரர்கள் அனைவருக்கும் இன்றைய வெற்றி தினத்தில் மரியாதை செலுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யியை லாவோஸில் சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து பேச்சு நடத்தினார். நீட் நுழைவுத் தேர்வு குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் புலனாய்வு தொடர்பாக ஊடகங்களில் தவறான செய்திகளை பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என்று சிபிஐ அறிவுறுத்தியுள்ளது. மும்பையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்பதால் பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வரவேண்டாம் என்று காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி கார்கில் போர் நினைவிடத்தில் இன்று மரியாதை செலுத்துகிறார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஒவ்வொரு இந்தியருக்கும் இன்றைய நாள் சிறப்புமிக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்ட அனைவருக்கும் இந்நாளில் மரியாதை செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். கார்கில் செல்லும் தாம் இன்று நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலான ஷிங்குன் லா சுரங்கப்பாதை திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யியை நேற்று லாவோஸில் சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இருதரப்பு உறவு குறித்து தாங்கள் விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். எல்லைக்கோட்டு பகுதியில் விதிமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் முந்தைய ஒப்பந்தங்களை பின்பற்ற வேண்டும் என்றும் தெரிவித்ததாக திரு ஜெய்சங்கர் கூறினார். மகளிர் வளர்ச்சி குறித்து விவாதிப்பதற்கான இணையவழி கருத்தரங்கை மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டு அமைச்சகம் இன்று நடத்துகிறது. இக்கருத்தரங்கில் பணியிடங்களில் மகளிர் பங்களிப்பை அதிகரிக்கும் நோக்கில் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளன. மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தொடக்க உரையாற்றவுள்ளார். Webcast dot G O V dot I N slash M W C D என்ற இணையதளம் வாயிலாக இக்கருத்தரங்கில் இன்று காலை பதினோரு மணிக்கு பங்கேற்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு மத்திய அரசு உரிய நிதி ஒதுக்கியுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், உள்நாட்டு சுற்றுலாவை மேம்படுத்தும் திட்டத்தின் இரண்டாவது கட்டத்தில் தமிழகத்தில் மாமல்லபுரம், நீலகிரி, தஞ்சாவூர் ஆகிய பகுதிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகத்திற்கு வருகை தரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் குறிப்பிட்டார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை சேர்ந்த திரு லோபின் ஹெம்ப்ரோம், பிஜேபியைச் சேர்ந்த திரு ஜே பி பாட்டீல் ஆகியோரின் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் அம்மாநில சட்டப்பேரவைத் தலைவர் திரு ரவீந்திரநாத் மத்துட்டு ரத்து செய்தார்.
அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வேட்பாளருக்கு எதிராக ராஜ்மஹால் தொகுதியில் திரு லாபின் ஹெம்ப்ரோம் போட்டியிட்டதை அடுத்து அவருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்று அக்கட்சித் தலைவர் திரு சிபுசோரன் பரிந்துரை செய்திருந்தார். அதேபோல பிஜேபி உறுப்பினர் திரு ஜே பி பாட்டீல் ஹசாரிபாக் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டதை அடுத்து அவருடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் திரு அமர்குமார் பௌரியும் பரிந்துரை செய்திருந்தார். இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் வினாத்தாள் முறைகேடு தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் புலனாய்வு விசாரணை குறித்து தவறான தகவல்கள் பரப்புவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சிபிஐ அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து சிபிஐ வெளியிட்டுள்ள அறிக்கையில், இவ்வழக்கு தொடர்பாக முப்பத்து மூன்று இடங்களில் இதுவரை சோதனை நடத்தப்பட்டு முப்பத்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இதுகுறித்த விசாரணையின் போது பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் சிபிஐ தெரிவித்துள்ளது. போதைப் பொருள் கடத்தி வந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜெர்மனி நாட்டவரை புதுதில்லி சர்வதேச விமான நிலையத்தில் சிபிஐ கைது செய்தது. தோஹாவிலிருந்து புதுதில்லி வந்தடைந்த அவரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் சுமார் ஆறு கிலோ கிராம் போதைப் பொருளை அவர் மறைத்து எடுத்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக சிபிஐ கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணி செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது நம்பிக்கையை ஒளிர வைத்த மத்திய பட்ஜெட். பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ரயில்வே திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்தும் பணிகளில் எவ்வித காலதாமதமும் கிடையாது என்று மாநில வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். ரயில்வே திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்துவதில் தமிழக அரசு காலதாமதம் செய்து வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்ததாக சில நாளிதழ்களில் செய்தி வெளியானது தொடர்பாக அவர் இதற்கு பதிலளித்துள்ளார். ரயில்வே திட்டங்களுக்காக இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி மூன்று ஹெக்டேர் நிலங்களை கையகப்படுத்த தமிழக அரசு ஏற்கனவே அனுமதி வழங்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். எனவே ரயில்வே திட்டங்களுக்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகளில் மாநில அரசு தனி கவனம் செலுத்தி உரிய காலத்திற்குள் அவற்றை நிறைவு செய்யும் வகையில் விரைந்து செயலாற்றி வருவதாகவும் Thiru K K S S R Ramachandran குறிப்பிட்டுள்ளார். கேரளாவில் நிஃபா வைரஸால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த பதினான்கு வயது சிறுவனுடன் தொடர்பில் இருந்த எட்டு பேருக்கு நோய் தொற்று இல்லை என்று மருத்துவ ஆய்வு முடிவில் தெரியவந்துள்ளதாக அந்த மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திருமதி வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். மலப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றிய அவர், நோய் அறிகுறி காரணமாக மஞ்சேரி மற்றும் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரிகளில் இரண்டு பேர் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
தேசிய கைத்தறி விருதுக்கு தமிழகத்தில் திண்டுக்கல் மாவட்டம் நல்லாம்பட்டியைச் சேர்ந்த கைத்தறி நெசவாளர் திரு பாலகிருஷ்ணன் தேர்வாகியுள்ளார். பருத்தி ரக சேலை உற்பத்தி செய்ததற்காக அவர் இவ்விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். புதுதில்லியில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள தேசிய கைத்தறி தின விழாவில் அவருக்கு இவ்விருது வழங்கப்படவுள்ளது. பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இதுவரை எண்பத்தி ஐந்து லட்சம் வீடுகள் கட்டப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த வீட்டு வசதித்துறை இணையமைச்சர் திரு டோக்கன் சாஹூ நூற்று பதினெட்டு லட்சம் வீடுகளை கட்டிக் கொடுப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இவற்றில் நூற்று பதினான்கு லட்சம் வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதற்கான நிதியை மாநில அரசுகளுக்கு மூன்று தவணைகளாக மத்திய அரசு விடுவித்து வருவதாகவும் திரு டோக்கன் சாஹூ கூறினார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என்று அம்மாநில காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். அவசர உதவி தேவைப்பட்டால் நூறு அல்லது நூற்று பன்னிரண்டு என்ற உதவி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே கனமழை காரணமாக மும்பையிலிருந்து புறப்பட வேண்டிய எட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. பத்து விமானங்கள் அருகே உள்ள விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. நிலச்சரிவு ஏற்பட்ட ராய்கட் புனே பகுதியில் தாமினிகட் என்ற இடத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் குஜராத் மாநிலத்தின் வடக்கு மற்றும் மத்திய பகுதியில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சூரத், நவ்சாரி உள்ளிட்ட நான்கு தென் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறியுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. தம்புலாவில் பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் முதல் போட்டியில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இரவு ஏழு மணிக்கு தொடங்கவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் இலங்கை பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா இன்று இரவு பதினோரு மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக வில்வித்தை தரவரிசை சுற்றுப் போட்டிகள் நேற்று நடைபெற்றன. இதில் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் தீரஜ் பொம்மதேவரா, தருண்தீப் ராய், பிரவீன் ஜாதவ் ஆகியோரை கொண்ட அணி இரண்டாயிரத்து பதிமூன்று புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்தது. இதன் மூலம் ஆடவர் குழு காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தீரஜ் பொம்மதேவரா நான்காவது இடத்தையும், தருண்தீப் ராய் பதினான்காவது இடத்தையும், பிரவீன் ஜாதவ் முப்பத்தி ஒன்பதாவது இடத்தையும் பிடித்தனர். மகளிர் குழு பிரிவிலும் இந்தியா ஏற்கனவே காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் திண்டுக்கல் அணி இன்று மதுரை அணியை எதிர்கொள்கிறது. திண்டுக்கல்லில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கார்கில் போரில் போரிட்ட வீரர்கள் அனைவருக்கும் இன்றைய வெற்றி தினத்தில் மரியாதை செலுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யியை லாவோஸில் சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து பேச்சு நடத்தினார்.
நீட் நுழைவுத் தேர்வு குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் புலனாய்வு தொடர்பாக ஊடகங்களில் தவறான செய்திகளை பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என்று சிபிஐ அறிவுறுத்தியுள்ளது. மும்பையில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்பதால் பொதுமக்கள் தேவையின்றி வெளியே வரவேண்டாம் என்று காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.